வயசுலான உங்கள் கேம் எடுத்துக்கிறதுக்கு ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண மிஷன் பார்க்க போனால் கேஷிங் தி ஜுவல் ஸ்டோர் என்ற வந்து பார்க்க போகிறோம் ஸோ வந்து பாருங்கள் பா சொல்லும்போது உங்களுக்கு புரியுமான்னு தெரில நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு புரியும் இப்போ டோட்டலாக ஒவ்வொரு பிளேஸ் ப்ளேலிஸ்ட்டாகவே நான் போட்டு வச்சிருங்க ஸோ அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிஷின்ஸ் எல்லாமே புரியும் அவன் பேசுகிறத பேசுவான் நம்மளை மட்டும் எப்படி பார்த்தாலும் ட்ரைவராக தான் இருப்பாங்க என்ன திடீர்னு கிராஃபிக்ஸ் எதாவது ப்ராப்ளம் பண்ணுதா உள்ளே இறங்கிட்டான் ராக் ஃபோர்ட் ஹீல் எஃப்ஐபி படிஸ் வாங்க

I'm very impressed. Look, uh we can talk about this another time. Take the glasses. <laughs> My eyesight's fine. They're fitted with a camera and a radio wheeling. I'm gonna run the operation car while well, you're in the store getting what we need. Okay, let's get this done. <laughs> आहे का வந்து நம்ம ஒரு ஹைஸ்ட் பண்ண போகிறோம்ண்ணா இந்த ஹைஸ்ட் பண்ண போகிறோம்ல ஸோ அதுக்காக வந்து சாரி தெரியாமல் இருக்கு இப்போ வெளில பேசுகிற வாய்ஸ் வந்து நமக்கு மட்டும்தான் கேட்கும் அதாவது மைக்கிளுக்கு மட்டும்தான் கேட்கும் இந்த ஹைஸ்ட் பண்ண போகிறாங்க அந்த ஹைஸ்டுக்காக வந்து இந்த கடையை வந்து எப்படி இப்படி இருக்குது வழிகள் இருக்குது அப்படின்ட்டு பார்க்குறதுக்கு ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் நம்மளுக்கு வந்து டேரெக்டாக எத்தனை கேமரா இருக்குது அந்த கேமராஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்போ தான் வந்து தெரியும் நம்ம ஹைஸ்ட் பண்ணும்போது எந்தெந்த கேமரா எப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து அதில் எத்தனை பண்ணலாம் மாட்டாமல் எப்படி பண்ணுறது அப்படின்றதுக்காக ஸோ அவங்க வந்து சந்தேகம் வரக்கூடாதுன்றதுனால இவர் அப்படியே போய் பேசுகிற மாதிரி பாய் போகிற தடவை பார்த்துப்போம் இங்கே மிஸ் ஆயிடுச்சேன்னா அவன் வர சொல்லிட்டாங்க இருந்தாலும் நம்ம ஒரு தடவை பார்த்துன்னு போகிறது டேக் அ ஃபோட்டோ என்ன திரும்பி என்ன எடுக்க உன்னை ஒன்னு எடுக்க மறந்துட்டேன்டா தம்பி ஒண்ணே எடுக்கிறேன் ஸோ நம்மள இப்போ வந்து நம்ம எல்லாம் கரெக்டாக எடுத்ததுனால நம்மளுக்கு கார் குறை சொல்லிட்டாங்க ஸோ இப்போ நம்ம கார் போகும் இப்போ நம்ம வந்து கேஷுவலாக வந்தோம் கேஷுவலாக பார்த்தோம் கேஷுவலாக போகிறோம் நாய் ரொம்ப பிடிச்சிருக்கு கிட்ட போயிட்டு போவோம் அங்கே சூப்பராக இருக்குல்ல ஆனால் நம்ம அடித்த செத்துரும் நல்லா இருக்கும் நாய்

get back in the car. Is it? Not I'll take some air too. ரெண்டு போகணும் எடுத்தா நம்ம வலப்ப எங்கலாம் நமக்கு நேசனா சவா ஷார்ட்கட்ல போய்டுவோம் நம்ம ஒன்னோட ஷார்ட்கட் இப்படியே போயிரலாம் நம்ம வந்து கார்மெண்ட் ஃபேக்ட்ரிக்கு நம்ம போக வேண்டும் எப்பயும் கார் தான் நமக்கு சேஃப் தெரியுங்களா மழை பெஞ்சாலும் சரி ஏதா இருந்தாலும் நம்ம காரில் போவோம் ரியல் லைஃப்லேயே நான் சொல்றேன்

கரெக்டா வந்து வளையறம் கரெக்டா வந்து நம்ம மாலையில அடிச்சு பாத்தீங்கன்னா ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ கேஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய்